Hi friends, welcome Sri Vilas channel. இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி இனிப்பு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ் இது. ரொம்ப ஈஸி தான். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி மாவு வந்து போட்டுக்குங்க. இது எப்படி நான் இந்த மாவு ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்குங்க. அதாவது கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படியே நல்லா கலக்கிட்டு நல்லா தண்ணியாக்கிடுங்க. கன் அந்த கன்சிஸ்டன்சி எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பதம் இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த தண்ணியானதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் காய்ச்ச போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுருங்க. இப்போ நல்லா பாருங்கள், காய்ச்சிட்டே இருங்க. இப்போ நல்லா காய்ச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நல்லா கட்டிப்படாமல் கலக்கிக்கிட்டே இருங்க.
வரணும்.
ஸோ மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாவு வந்து ரொம்ப கட்டி ஆகிடும். கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இப்போ கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ நல்லா திக்காகிடுச்சு. இல்லை உங்களுக்கு இதில் வேணுன்னா நீங்கள் பாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணி காய்ச்சிட்ருக்கேன் இந்த கஞ்சியை. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் அந்த பாடி ஹீட் இருக்கவங்களாம் இந்த கஞ்சியை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு. கருப்பட்டியும் நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்து போட்டு கலக்கிடலாம். நல்லா கலக்கிட்டோன்னா கலர் பாருங்கள் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கோம். அதை அப்படியே போட்டுடலாம். இதில் போட்டுட்டு நல்லா கிளறிடுங்க. ஏலக்காய் ஸ்மெல்லுக்கு போடுறோம், ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது ஏலக்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. நெய் காஞ்சதும் முந்திரி போட்டுருங்க. முந்திரி போட்டு நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். முந்திரி செவந்ததுக்கப்புறம் எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சியில் வந்து கொட்டிடுங்க. கஞ்சி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது முந்திரி போட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காவை துருவி வச்சுக்கோங்க. ஸோ தேங்காய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் வந்து தேங்காய் பாலும் நம்ம ஆட் பண்ணலாம். நான் வந்து தேங்காய் வந்து துருவி போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு இப்போ பாருங்கள், இறக்கிட்டு தேங்காய் துருவலை போட்டுருவோம். தேங்காய் துருவலை போட்டு நல்லா கலக்கி கொடுத்தோன்னா சுவையான ஹெல்த்தியான கஞ்சி ரெடி. இந்த கவுனி அரிசி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து நம்ம கொழுக்கட்டையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், கார கஞ்சியாகவும் செய்யலாம். ஸோ இன்றைக்கி நான் செஞ்சது இனிப்பு கஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம்.